Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட உடல் எடையை வேகமாக மளமளன்னு குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹெல்த்தியான ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஜூஸை நான் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற டைமில் நீங்கள் குடிச்சிட்டு வரப்ப உங்கள் உடம்புல weight loss process ரொம்ப சூப்பராகவே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம weight loss smoothie தயாரிக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் மொதல் சொல்லுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலை என்ன செய்யுதுன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துருது. உறிஞ்சி எடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை கம்ப்ளீட்டாக வெளியேற்றுது. நம்ம உடல் எடை அதிகரிக்காமவும் பாதுகாக்குது. அதனால் கருவேப்பிலையை நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாகவே சாப்பாட்டுக்கு கருவேப்பிலை எடுக்க தான் செய்கிறோம். ஆனால் அந்த அளவு கருவேப்பிலை நமக்கு போதுமானது கிடையாது. தினமும் கருவேப்பிலையை ஒரு துவையலாவோ ஒரு சட்னியாவோ எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம வெயிட் லாஸ்க்கு நான் மொதல் எடுத்துக்கிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் எடுத்துருக்கிற பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கேரட் ஃப்ரெண்ட்ஸ். கேரட் ரொம்ப ரொம்ப லோ கலோரிஸான ஒரு ஃபுட்டு. இது நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடியது. இதனால் நான் இது கூட கேரட்டை எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டை நம்ம ஒரு ஜூஸாவோ அல்லது அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. நார்ச்சத்து நிறைஞ்ச ஒரு காய், வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவக்கூடியது. இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன பீட்ரூட்டை தோலை நீக்கி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னைக்கு இந்த ரெண்டு வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன், கேரட், பீட்ரூட். நாளைக்கு ஆல்டர்னேட்டிவாக பீட்ரூட்டுக்கு பதிலாக முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலைக்கு பதிலாக ஏதாச்சும் ஒரு கீரை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி தினமும் ஒரு மூணு நாலு காம்பினேஷனோட நம்ம வெஜிடபிள்ஸையும் கீரையும் எடுத்துகிட்டு வர்றப்ப கண்டிப்பாக அது உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை போட்டேன். இப்போ நான் கேரட்டை இதில் ஆட் பண்ணுறேன். அடுத்து இந்த கருவேப்பிலையை நான் வாஷ் பண்ணாமல் இருக்கேன். அதனால் இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வர்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை கழுவி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீடு. ஃப்ளாக்ஸ் சீடு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது ஹை ப்ரோட்டீன் ஆனது ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவக்கூடியது. இந்த ஃப்ளாக்ஸ் சீடை நான் இப்போ இதில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வர்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தண்ணி தெறிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய ஜாரில் கூட போட்டுக்கோங்க. இப்போது இதை நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஜூஸ் உங்கள் உடம்புல சர்ன்னு வெயிட் லாஸாக பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸை தினமும் நீங்கள் எப்போ சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாப்பாடு சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி, அதாவது மதிய லஞ்ச் சாப்பிடுவீங்கள்ல, அதுக்கு முன்னாடி சாப்பிட்லாம். அல்லது நைட்டு டின்னரை கட் பண்ணிவிட்டு அந்த டின்னருக்கு பதிலாக இந்த ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இதை குடிச்சிட்டு வர்றப்ப உங்களுக்கு weight loss ப்ராசஸ் ரொம்ப சூப்பராகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் கரைக்கிறதுக்கு உதவும். கருவேப்பிலை வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை நல்லா கரைச்சி வெளியே தள்ளும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜூஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜூஸை தினமும் நான் சொன்ன மாதிரி லஞ்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் இதை குடிச்சிட்டிங்கன்னா நார்ச்சத்து உங்கள் உடம்புக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ நீங்கள் கார்போஹைட்ரேட்டை ரொம்ப கம்மியாகவே எடுப்பீங்க. அட் the same time மறக்காமல் ப்ரோட்டீனுக்கு சைடில் சிக்கனோ அல்லது பாதாம் பருப்பு அல்லது பருப்பு வகைகள் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பான முறையில் அந்த மாதிரி பயிர் வகைகள் ஏதாவது ஒன்று ப்ரோட்டீன் நிறைந்த சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டு வரப்ப உங்கள் weight loss சூப்பராகவே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.